அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழ் மாதப்படி புரட்டாசி ஒன்றாம் தேதி உங்க ராசிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போது கிட்டத்தட்ட ஒரு நாட்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது அது என்னென்னங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி ஸ்வாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ள முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்ல புரட்டாசி ஒன்றாம் தேதி அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பயிற்சி நிகழ இருக்கு சிம்ம மனையிலிருந்து பெயர்ச்சியாகி சூரிய பகவான் கண்ணிராசில சஞ்சாரம் செய்ய போகிறார் இங்கே ஏற்கனவே புதன் இருக்கார் புதாதித்ய யோக நிலையில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போகிறாங்க அடுத்து புரட்டாசி பதினாறாம் தேதி அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னைக்கு புதன் கண்ணிராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில் ஏற்கனவே அங்க செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார் அந்த செவ்வாயோட இணைந்த நிலையில் புதனும் பயணிக்க போறார் அடுத்த புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி அதாவது அக்டோபர் எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் சிம்மனையிலிருந்து பயிற்சியாகி கன்னிராசியில சஞ்சாரம் செய்கிறார் அடுத்த புரட்டாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரியன் கன்னிராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே புதனும் செவ்வாயும் இங்கே இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க இந்த புதன் செவ்வாயோடு இணைந்து சூரியனும் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த கிரகநிலை அமைப்புகள் இந்த முப்பத்தி ஒரு நாட்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போறாங்கறத தெளிவாகவும் விரிவாவும் இந்த பதிவுல பார்க்கலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் பாதம் பூசம் பாதங்கள் கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் கடகராசி அன்பர்களுக்கு தனஸ்தானம் இரண்டாம் பாவகத்துல சுக்கரன் கேது இணைவு இருக்கு பொதுவா சுக்கரன் கேது இணைவுங்கிறது அந்த அளவுக்கு விசேஷமான பலன்களை கொடுக்காது சுகபோக கிரகம் சுகபோகமா வாழறதுக்கு முக்கியமான இந்த சுக்ரன் கடகராசிக்கு நாலு பதினொன்றுக்குரியவர் ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன் அவர் கேதுவோட இணைகறதுனால எதிலும் பற்றில்லாத ஒரு தன்மையை கொடுக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் விரய செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குடும்பத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும்போது நிதானம் அவசியம் தேவை குடும்பத்துல வாக்குவாதங்கள் செய்யறத முடிஞ்ச வரைக்கும் கருத்து நல்லது பொருளாதார ரீதியா குடும்ப தேவைகள் சற்று அதிகரிக்கும் சிலருக்கு குடும்பத்துல பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம் ஒரு சிலர் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு சற்று தடுமாற்றம் அடையக்கூடிய சூழலை உண்டாக்கும் நான்குக்குரிய சுக்கரன் கேதுவோட இணைந்த காரணத்தினால தாயுடைய உடல் நலத்துல சில உபாதைகள் ஏற்படலாம் அதனால தாயுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது ஒரு சிலருக்கு தாயோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்ப

ஓட இணைந்ததனால பொருளாதாரத்தில் பற்றில்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுலயும் சிரமப்படுற மாதிரியான சூழல் உண்டாகலாம் சிலருக்கு பொருளாதாரத்தை வெறுக்கக்கூடிய சூழல் உண்டாகும் எங்கேயாவது பண உதவி கேட்டிங்கன்னா டக்குன்னு கிடைக்காது பணம் இல்லாம ஒரு விரக்தி மனநிலைக்கு ஒரு சிலர் செல்லக்கூடிய சூழலை கொடுக்கும் இது உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிற விஷயம் கிடையாது பற்றில்லாத கிரகத்தோட அதாவது கேதுவோட பற்றுள்ள கிரகம் சுக்கிரன் இணையும் போது இந்த கூட்டணி இந்த மாதிரியான தொந்தரவுகளை பேசிக்கா ஏற்படுத்தும் பணத்து மேல ஒரு ஆசையும் இருக்கும் அவ்வளோ உழைக்கிறோம் அவ்வளோ கஷ்டப்படுறோம் ஆனா அந்த பணம் நம்ம கைக்கு வர வரமாட்டேங்குதேங்கிற ஒரு விரக்தி மனநிலையை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் ஒருவேளை அவங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்கும் பட்சத்துல இந்த பலன்கள் வந்து ஓரளவுக்கு குறையும் ஒரு சிலருக்கு கெடுதலான தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த தாக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கும் குறிப்பா பொருளாதார நெருக்கடியை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து சூரியன் புதன் இணைவு நம்ம ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு மூன்றாம் இடம் சூரிய எனக்கு அந்த அளவுக்கு விசேஷமான இடமா இல்லைனாலுமே ஆட்சி உச்சம் பெற்ற புதனோட இந்த சூரிய நினைவு புதாதித்ய யோகம் ஒரு வகையில சிறப்பு தான் உங்க முயற்சிகள்ல எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியை ஏற்படுத்தும் ஏதாவது ஒரு விஷயம் முயற்சி பண்றீங்கன்னா ஆரம்பத்துல சிறு சிறு தடங்கல்களை கொடுத்தாலுமே நூறு சதவீதம் அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் புதன் புத்திக்காரகன் பனிரெண்டாம் அதிபதியும் உங்களுக்கு அவரே அவர் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் உச்சபலம் பெறும் காரணத்தினால இளைய சகோதர வகையில் விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் செலவுகள் மாதிரி இருக்கலாம் சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்கிறதுனால புதிய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் புதிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு கிடைப்பாங்க புதிய நண்பர்களால ஆதாயம் இருக்கும் இருந்தாலும் செலவுகள் மட்டும் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது அளவுக்கு இருக்கும் சூரியன் புதன் இணைவு வரும்போது எவ்வளவு எவ்வளவு சிரமங்கள் வந்தாலுமே அதை அதை சமாளிக்கிறதுக்கான சமாளிக்கிறதுக்கான அந்த கால்குலேஷனை போட்டுருவீங்க நெருக்கடிகள் வந்தாலும் ஒரு திறன் இருக்கும் சூரியன் சூரியன் ஸ்தான ஸ்தான இருக்கார் இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு உபஜயஸ்தானத்துக்கு அவ்வளவு இல்லைனாலுமே வரும் இருக்கார் அடுத்து பயணங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும் அலைச்சல்கள் சற்று அதிகமாக இருக்கும் நிறைய இடத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும் சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போகிறது ஒரு சிலர் குறுகிய கால பயணங்கள் மேற்கொள்வது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரியான ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்குதுன்னா அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஃபேமிலியோட நீங்கள் சேர்ந்து இருக்கிறது இந்த காலகட்டத்தில் அவ்வளவு சிறப்பு கிடையாது ஏன்னா இந்த குடும்ப ஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல தன்னுடைய பகை கிரகமான சூரியனுடைய பார்வையில் இருக்கார் ஒன்னு இந்த குடும்பஸ்தானத்திலேயே கேது இந்த அமைப்பு குடும்பத்தில் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும் இப்போதைக்கு தற்காலிகமா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து இருக்கிறது குடும்பத்துக்கு நல்லது ஒரு சிலருக்கு தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக வெளியில வீரியம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் என்னால முடியுங்கிற ஒரு மன தைரியம் ஒரு தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும் பொதுவாகவே கடகராசி என்பர்கள் வைராக்கிய குணம் அதிகம் கொண்டவர்கள் அது இந்த மாதத்துல உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும் எங்கயாவது உதவி கேட்குறீங்கன்னா அது உடனே உங்களுக்கு கிடைக்காது சற்று தாமதமாகும் அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்டையும் உதவி கேட்கக்கூடாது நம்ம பிரச்சனையை நம்மளே சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு நீங்களே இந்த காலகட்டத்தில் வந்துடுவீங்க அடுத்து செவ்வாய் சுகஸ்தானம் நான்காம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார் இது குருமங்கல யோகத்திலையும் வரும் பஞ்சமாதிபதி கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருக்கார் ஐந்து பத்துக்குரிய தன்மையை இந்த செவ்வாய் வலுப்படுத்துவர் ஆனால் நான்காம் இடத்து செவ்வாய் அந்த அளவுக்கு விசேஷமா இல்ல இருந்தாலுமே குரு பார்வையில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராமல் நிச்சயமாக சமூகம் சமாளிக்க முடியும் குருமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு சிரமங்கள் சின்ன சின்னதா இருக்கும் ஆனா அதை நீங்க ஈக்குவல் பண்ணுவீங்க கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும் மாணவர்களுக்கு கல்வியில ஈடுபாடு அதிகரிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க நினைச்ச படிப்ப படிக்க முடியும் படிப்புல ஒரு தெளிவு பிறக்கும் வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்களுக்கு இது பெஸ்ட் டைம் வேலை இல்லாம காத்துட்டு இருக்க கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு சிறப்பாக கிடைக்கும் ஏன்னா தொழில் தானாதிபதி நான்காம் இடத்துல கேந்திரத்துல இருக்கார் குரு பார்வையில குருமங்கல யோகத்தோட இருக்கிறதுனால நிச்சயமா உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிடைச்சிரும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான உத்தியோகமே உங்களுக்கு கிடைச்சிரும் அடுத்து ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கவங்க உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்போ சரியாகும் பனிச்சுமை குறையும் பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நிலையில இருக்கும் உத்தியோகத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் சிறப்பாகவே கிடைக்கும் தொழில் உத்தியோகம் சிறப்பாகவே இருக்கு நீங்க புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் துணிஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க மற்றபடி குறைவான அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி துணிஞ்சு நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அடுத்து ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமான உயர்வுங்கிறது நிச்சயமாக இருக்கும் தொய்வு நிலை இருக்காது உங்களுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் பெருசாக எதுவும் நெகட்டிவாக இல்லை அதுக்கப்புறம் சுக்கிரன் நீச்சமாவார் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வரும் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் தொழில் உத்தியோகம் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு சில தொய்வு நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சில தடுமாற்றங்கள் பொருளாதார ரீதியா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனா அது உங்களை பெரிய அளவுல மேஜரா எதுவும் பாதிச்சிடாது அடுத்த ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறது இந்த மாதத்துல பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பா இருக்கும் பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாவது புதிய விஷயங்கள் முயற்சி பண்ணுவீங்க அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாம காத்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு நூறு சதவீதம் இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி கிடைக்கும் குருமங்கல யோகத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு ஒன்று ஒன்பதாம் இடத்துல தனக்கு ஒன்பதாம் இடத்துல குரு குருவுக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இந்த காம்பினேஷன் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தில் நல்ல செய்தியை கொடுக்கும் அடுத்து குழந்தைகளுக்கு சுப காரியம் செய்யறதுக்கான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக போகும் அடுத்து பூர்வீக சொத்துல இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் அடுத்து பூர்வீக சொத்துல இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் விலகும் பூர்வீக சொத்து உங்களுக்கு சாதகமான நிலை பூர்வீக சொத்து சார்ந்த வகையில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும் பூர்வீக சொத்து அனுபவிக்கிறதுக்கான பாக்கியங்கள் கிடைக்கும் காதல் உறவுல ஏதாவது குழப்பங்கள் இருந்தா அது இப்ப சரியாகும் பார்ட்னருடைய சப்போர்ட் கிடைக்கும் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இடைய அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கும் புரிதல் அதிகரிக்கும் நிறைய பேர் கால் காதல் உறவை திருமண உறவா மாத்தறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க செவ்வாயுடைய பார்வை ஏழாம் மடத்துக்கு கிடைக்கிறதுனால வாழ்க்கை துணை மேல ஒரு சிலருக்கு கோப உணர்வு சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏற்கனவே கலத்திர காரகனான அந்த சுக்கரனோட கேது இணைவு இருக்கிறதுனால வாழ்க்கையில ஒரு பற்று இல்லாத தன்மையை ஏற்படுத்தும் வாழ்க்கை துணை மேல பற்று இல்லாத தன்மை வாழ்க்கை துணை மேல கோபப்படுறது இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும் ஆனா பெரிய அளவுல நெகட்டிவ் எதுவும் இல்லை கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துகிட்டாலே பிரச்சனை இல்லை கணவன் மனைவியை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஒரு சிலருக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு உடல் ரீதியான தாக்கம் உடல் உபாதைகள் சின்ன சின்னதா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் திருமணம் ஆகாதவங்க இந்த நேரத்துல திருமண முயற்சி பண்றது நற்செய்திகளை கொடுக்கும் சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் நிறைய உண்டு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல ராகு குரு பார்வையில ராகு இருக்கார் அதனால உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கறது நல்லது உணவு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் எடுத்துக்கணும் கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள் தலை முகம் பல்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேருக்கு பல்வழி வரதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு கண் சம்பந்தமான உபாதைகள் மார்பக பகுதி இதயம் சார்ந்த விஷயங்கள் கால் இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் எதுவும் இருந்தாலும் சொன்ன இந்த பாடி பார்ட்ஸ்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது அடுத்து ஒன்பதாம் இடத்துல சனி வக்ரம் பாக்கிய சனி இங்க தந்தை சனி வக்கரகதியில் இருக்கிறது ஒரு வகையில நல்ல அமைப்பு இங்க தந்தை தனிச்சன சனி தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கறது தந்தையோட மனஸ்தாபம் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்தாலுமே இப்போ வக்கர கதையில் இருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கிற இந்த மாதிரியான தொந்தரவுகள் இப்போ விலகக்கூடிய அமைப்பு தந்தை சார்ந்த கவலை வருத்தங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும் தங்க அணிகலன்கள் ஒரு சிலர் அடகுல வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால காலகட்டத்தில் கிடைக்கும் அடுத்து பனிரெண்டுல குரு நிறைய பயணங்களை கொடுக்கும் ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை அதிகப்படுத்தும் பயணங்களால் ஆதாயம் இருக்கும் சுபவிரய செலவுகள் அதிகம் இருக்கும் நீங்க செய்யும் செலவுகள் அர்த்தமுள்ள செலவுகளாக இருக்கும் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும் குரு உங்களுக்கு பாதி சுபர் பாதி அசுபர் ஆறாம் அதிபதி பனிரெண்டுல மறைகிறது கடன் சுமைகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலர் ஏற்கனவே கடன் சுமையில் இருப்பீங்க இல்லைனா ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த எண்ணத்தை அதிகப்படுத்தும் கடன் வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும் கடன் வாங்கி ஏதாவது நல்ல விஷயம் பண்ணணும் கடன் வாங்கி பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் இந்த மாதிரி என்ன ஓட்டங்கள் ஒரு சிலருக்கு அதிகப்படுத்தும் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கி பெரிய விஷயங்களை பண்றதை தவிர்த்துக்க பாருங்க கடன் வாங்குறது சற்று குறைச்சிக்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது கடன் வாங்குறதா இருந்தா வாங்குங்க அத்தியாவசியமான விஷயங்களுக்காக மட்டும் வாங்குங்க உங்களுக்குன்னு ஒரு லெவல் இருக்கும் கெப்பாசிட்டி இருக்கும் அளவுக்கு மீறி கடன் வாங்க வேண்டாம் ஓவராலாக இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத முற்பகுதி ஃபஸ்ட் ஆஃப் ரொம்ப நல்லாவே இருக்கும் செகண்ட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் நீச்சம் சூரியன் நீச்சம் இந்த காம்பினேஷன்கள்லாம் வரப்போது செகண்ட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதத்தை காட்டிலும் ஐப்பசி மாதம் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி மூவ் பண்ணீங்கன்னா சக்ஸஸ் சிறப்பாகவே இருக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் எண்பது ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்